வணக்கம். kallakurichiவிஷசாராய பலியில் இதுவரையில் 55 பேருக்கும் மேல் பலியாக இருக்கின்றார்கள். 120 பேருக்கு மேல் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சீரியஸாக இருக்காங்க. தற்போது இந்த விஷசாராயம் குடித்து மருத்துவமனையில் அனுமதி பெற்று சிகிச்சை பெறுபவர்களை பார்த்து நலம் விசாரிக்கவும் அவர்களிடத்திலே விசாரணை செய்யவும் தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையத்தினுடைய இயக்குனர் வருகை தந்து அவர்களை சந்தித்து விசாரணை நடத்தியிருக்கின்றார். மேலும் அவர்களுக்கு சிகிச்சை அளித்த மருத்துவர்களிடமும் சிகிச்சை பற்றி விசாரித்திருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் இது மிகவும் துயரமான சம்பவம், இனிமேல் இது போன்ற சம்பவங்கள் நடக்கக்கூடாது, மேலும் மக்கள் மிகவும் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும் அப்படின்னு அந்த டைரக்டர் சொல்லியிருக்காரு. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பாதுகாப்பு வழங்கவும், உரிமைகளை மீட்டுத் தரவும், உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு மறுவாழ்வு அளிக்க நாங்கள் எங்கள் துறை ரீதியாக அளிக்க இருக்கின்றோம். மேலும் kallakurichiவிஷசாராய வழக்கில் அந்த சாராயம் விற்பதற்கு உறுதுணையாக அதிகாரிகள் சோரம் போயிருக்கிறார்கள் என்பதிலே வலுவான ஆதாரங்கள் இருக்கிறது. அப்போ போலீஸ் வந்து விற்கிறவங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தாழ்த்தப்பட்ட தேசிய ஆணைய இயக்குனர் சொல்கிறார், கன்ஃபார்ம் பண்ணுறார். இந்த தவறு நடக்க யார் உடந்தையாக இருந்தாலும் அவர்கள் சட்டத்திற்கு உட்பட்டு தண்டனைக்குள்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கார். மேலும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பென்ஷன், வேலைவாய்ப்பு, நிலம் வழங்குவது குறித்து நாங்கள் ஆலோசனை செய்து அவர்களுக்கு எல்லா உதவியும் செய்வதற்காக வருகின்றிருக்கின்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதன் பிறகு இது முழு அறிக்கையும் தயார் செய்து தேசிய தலைவரிடத்திலே கொடுத்து இதற்குண்டான அனைத்து வசதிகளையும் நாங்கள் செய்து கொடுக்க இருக்கின்றோம் அப்படின்னு சொல்லியிருக்கார். அதன் பிறகு ஒரு திடீர்னு ஒரு வதந்தி இப்போ வந்து கிளம்பியிருக்கு. என்ன வதந்தி அப்படின்னா, முதல்வர் வந்து உள்துறை செயலாளர் அமுதா மேலே ரொம்ப கடுப்பாக இருக்கார், அமுதா தான் நடவடிக்கை எடுத்திருக்கணும், அவங்க வந்து கவனக்குறைவாக இருந்துட்டாங்க. ஏன்னா மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வை எக்ஸைஸ் டிபார்ட்மெண்ட்லாம் அவங்ககிட்ட தான் இருக்குது, அதனால் அவங்க தான் கவனமாக இருந்து நடவடிக்கை எடுத்திருக்கணும், அதனால் அவங்கள வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணணும் அப்படின்னு முதல்வர் வந்து அப்படி ஒரு முடிவு எடுத்து மிகவும் கடுப்பாக இருக்கார் அமுதா மேலே அப்படின்னு ஒரு செய்தி பரப்பி விட்டுருக்கானுங்க சில பேர்.
இப்போ அமுதா வந்து உள்துறை செயலாளர், சாராயம் காய்ச்சுறவங்கள அவங்கள போய் பிடிப்பாங்க சொல்லுங்கள்? கேட்டால் அந்த மெத்தனால் எத்தனால் கம்பெனி இருக்கிறவங்கெல்லாம் வந்து ஐஏஎஸ் அதிகாரிகள் தான், மாவட்ட ஆட்சித் தலைவர்கள் தான் போய் பார்க்கணும், சோதனையிடணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. சோதனையிடணும் தான், ஆனால் அதில் முக்கிய பங்கு மதுவிலக்கு அமலாக்க பிரிவு, இவங்க தான் முக்கிய பங்கு. இவங்க போய் இன்ஸ்பெக்ஷன் பண்ணணும் ஒவ்வொரு கம்பெனிலையும். ஏற்கனவே நான் பதிவிட்டிருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் ஒரு உள்துறை செயலாளர் போய் இது நடவடிக்கை எடுக்க முடியுமா? அப்படி பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் இருக்கின்ற அனைத்து துறைகளுக்கும் தலைமை செயலாளர் தான் பொறுப்பு. அவர் தான் தலைமைச் செயலாளர். எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் சீஃப் செக்ரட்டரி அவர் தான். அப்போ அவரை பணியிட மாற்றம் செய்யுங்களேன் சொல்லுங்கள். உள்துறை செயலாளர் மேலே அவ்வளோ கடுப்பாக இருக்காராம் சிஎம். எல்லா துறைக்கும் கையில் வச்சிருக்கிற உள்துறை செயலாளர் தான், தலைமை செயலாளர் தானே, அவரை டிரான்ஸ்ஃபர் பண்ணுங்க. என்ன இது பேச்சு? இதெல்லாம் முட்டாள்தனமான பேச்சு. அதுக்காக தான் மதுவிலக்கு அமலாக்க பிரிவுக்கு 4 மண்டலமாக தமிழக மாநிலத்தை பிரித்து மண்டலத்திற்கு ஒரு எஸ்பி, எப்படி மண்டலத்துக்கு ஒரு ஐஜி இருக்கிறாங்களோ அந்த மாதிரி மதுவிலக்கு அமலாக்க பிரிவுக்கு மண்டலத்துக்கு ஒரு எஸ்பி அப்படின்னு போட்டு வச்சுருக்காங்க. அவங்க தான் எல்லாத்தையும் பார்க்கணும். மதுவிலக்கு அமலாக்க பிரிவு ஏடிஜிபி ஸ்டேட் லெவல் ஆஃபீஸர், அதாவது அவர் வந்து மகேஷ்குமார் அகர்வால், நல்ல மனுஷன், நேர்மையான மனுஷன். அவருக்கு பொல்லாத நேரம் மாட்டிக்கினார், அதுக்கு என்ன பண்ண முடியும்? அவரை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க. அதனுடைய எஸ்பி செந்தில்குமார், இந்த செந்தில்குமார் தான் மறுபடியும் மறுபடியும் நான் வலியுறுத்தி சொல்கிறேன், இந்த செந்தில்குமார் தான் ஏற்கனவே மரக்காணத்தில் கள்ளச்சாராய மது அருந்து பலியானதற்கு காரணமாக இருந்த பொழுது இதே எஸ்பி தான் அப்பவும் எஸ்பி. இப்போ கள்ளக்குறிச்சியில் நடந்திருக்கிற சம்பவத்துக்கும் இவர் தான் எஸ்பி. புரியுதுங்களா? இந்த செந்தில்குமார் தான் எஸ்பி. இவரை டெர்மினேட் பண்ணணும்னு நான் சொல்கிறேன். ஆனால் இந்த செந்தில்குமார் மேலே எந்த நடவடிக்கையும் இல்லை. முதல்வர் செந்தில்குமார் மேலே எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. அதே மாதிரி எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூக்குள்கிறாரு. செந்தில்குமாரை பற்றி அவர் ஒரு வார்த்தை பேசியிருக்காரா? எஸ்பி செந்தில்குமார் தான் பொறுப்பு, அவரை தூக்கன்னு சொல்லியிருக்காரா? சொல்ல மாட்டார். ஏன்னா அதிமுக ஆட்சியிலையும் இதே செந்தில்குமார் பவர்ஃபுல்லாக இருந்தவர், எடப்பாடி பழனிசாமிக்கு மிகவும் வேண்டியவர். அதே செந்தில்குமார் தான் இன்னைக்கு திமுக ஆட்சியில் இருக்கின்ற மரியாதைக்குரிய முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கும் வேண்டியவராக இருக்கின்றார். இதுவரையில் அந்த எஸ்பி மேலே ஒரு வார்த்தை யாருமே பேசல, யாரும் சொல்லலை. என்ன சொல்ற எடப்பாடி பழனிசாமி முதல்வர் பதவி விலகணுமா? என்ன இதெல்லாம் ஒரு பைத்தியகாரத்தனமாக இருக்குது. அந்த டிபார்ட்மெண்ட் ஆஃபீஸரை உள்ளே போடணும், அரெஸ்ட் பண்ணணும், டெர்மினேட் பண்ணணும்.
இதான் அமுதா மாதிரி தான் இது. உள்துறை செயலாளர் சஸ்பெண்ட் பண்ணணும், உள்துறை செயலாளர் நடவடிக்கை எடுக்கணும்னா முட்டாள்தனமான பேச்சு அதெல்லாம். அப்படி பார்த்தா யாருமே வேலை செய்ய முடியாது. அது எதுக்குன்னா தனித்தனி பிரிவு அதிகாரிகளை போட்டு வச்சுருக்காங்கல்ல, அந்த அதிகாரிங்க என்ன ஆணி பிடிக்கிட்டு இருக்கிறாங்களே, அவங்க தான் பண்ணணும். ஆனால் ஒரே ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸரை சஸ்பெண்ட் பண்ணிக்கிறாங்க, நம்ம கள்ளக்குறிச்சி எஸ்பி. அவர் ஏதோ இப்போ தான் வந்திருக்கிற மாவட்டத்தோட நிலைமையே புரியாது அவருக்கு, புரியறதுக்குள்ளாமே அவர் சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. ஆனால் மதுவிலக்கு அமலாக்க பிரிவு எஸ்பியை சஸ்பெண்ட் பண்ணலை. அவரை சஸ்பெண்ட் பண்ணக்கூடாது, வீட்டுக்கு அனுப்பணும். ஏன்னா அங்கே பணம் விளையாடுது, கோடிக்கணக்கான பணம் விளையாடுது. அதனால் செந்தில்குமாரை இந்த அரசு காப்பாற்றுகிறது. ஏற்கனவே ஜெயலலிதா இருக்கின்ற பொழுதும் இதே செந்தில்குமாரை காப்பாற்றியிருக்கின்றார். எடப்பாடி பழனிசாமி அவர்களும் இந்த செந்தில்குமாரை காப்பாற்றியிருக்கின்றார். இப்பொழுது இருக்கின்ற முதல்வர் அவர்களும் இந்த செந்தில்குமாரை காப்பாற்றியிருக்கிறார் என்றால் இதை சொல்வதற்கும் கேட்பதற்கும் ரொம்ப வெட்கமாக இருக்கு. அப்போ நீங்கள் எந்த அளவிற்கு இந்த அதிகாரிகள் அரசியல்வாதிகளை கையிலே வைத்திருக்கின்றார்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். என்ன அநியாயம் இது சொல்லுங்க. இதெல்லாம் வந்து யார் கேட்கறது சொல்லுங்க. விவரம் தெரிஞ்சு பேசுனா அது யாரும் காதில் வாங்குறதில்லை. இது வரைக்கும் ரொம்ப சீரியஸாக இருக்காங்க. அவங்களுடைய நிலைமை என்ன ஆக போகுதுன்னு தெரியல. எல்லாம் போட்டு முதல்வரை போட்டு காய்ச்சி எடுத்துட்டு இருக்கிறாங்க. முதல்வர் பாரபட்சம் இல்லாமல் போலீஸார் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் பயப்படுறாரு. ஏன்னா ஐஏஎஸுக்கும் ஐபிஎஸ்க்கும் யூனியன் இருக்குது, விட மாட்டாங்க. ஏன்னா தலை காஞ்சவங்க கான்ஸ்டபிள், இன்ஸ்பெக்டரு, எஸ்ஐ இவங்க தான் தலை காஞ்சவங்க, டிஎஸ்பி இவங்களாம் என்ன வேணால் பண்ணலாம். நீங்கள் எஸ்பி லெவலில் இருக்கிறவங்க ஒன்றும் பண்ண முடியாது. ஒரே அடி நடவடிக்கை எடுத்தால் அவங்க யூனியன்லாம் பிரச்சனை பண்ணிவிடுவாங்கன்ற பயப்படுறார் போல இருக்குது. ஏங்க, தப்பு செய்கிறவன் யாராக இருக்கட்டுங்க, ஐபிஎஸ்ஸாக இருக்கட்டும், ஐஏஎஸ்ஸாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், அவங்களுக்கு தண்டிக்கணுங்க, தண்டனை கொடுக்கணும். அதுக்கு தான் அரசு இருக்குது. அது போன்ற அதிகாரிகள் காப்பாற்றுகிறீர்கள் என்றால் அந்த துணைக்கு, அந்த தவறு செய்கின்ற நபர்களுக்கு துணை போகின்ற அரசு அதிகாரிகளுக்கு இந்த அரசு முதல்வர் துணை போகிறாரா சொல்லுங்கள். இவ்வளோ கலைபரம் நடந்துட்டுருக்கு, முதல்வர் ஒன்றுமே செய்யல, அமைதியாக இருக்கார். கீழே இருக்கிற சின்ன சின்ன அதிகாரிகளை சஸ்பெண்ட் பண்ணிவிட்டு மார்த்தட்டின்னு இருக்கிறார். இது வந்து நல்ல போக்கு அல்ல, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் உங்களை காப்பாற்றிக்கணும், ஆட்சியை காப்பாற்றிக்கணும், நல்ல பேர் வரணும் அப்படின்னா உடனடியாக இந்த மாதிரியான அதிகாரிகளை உடனடியாக தூக்கி வெளியேறியணும். இல்லைனா மீண்டும் மீண்டும் உங்களுக்கு தொல்லைகள் வந்துக்கினே இருக்கும், இந்த மாதிரி பிரச்சனை நடந்துக்கினே இருக்கும், தீர்வு காணவே முடியாது. மீண்டும் இன்னொரு காணொலி காட்சியிலே உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.